இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அக்டோபர் ரெண்டு வந்து மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த தினம். அவர் பிறந்த தினத்தில், மகாத்மா பிறந்த தினத்தில் இந்த பேராத்மாவானது விடு விடுதலை அடைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் அவருடைய பிறந்த நாள், இவருடைய இறந்த நாள், அந்த நாள்லேயே அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. அந்த வகையில் அதுவும் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி தான். அது மட்டும் இல்லை, கர்மவீரர் காமராஜர் ஐயாவை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு அரசியல் கூட்டத்திற்காக போயிருக்கிறாரு. அங்கே போன உடனே மேடையில் அவரை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு திரைப்படத்தில் இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பார் அவர். சுவாமிநாதன் அப்படிங்கிற நடிகர், சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அளப்பதோ உலக்கு, உழுவாத மாட்டை பழக்கு, சூடு பறக்க போவது என் முதல் வழக்கு அப்படிம்பார். இப்படி அடுக்குமொழியில் பேசும்போது அந்த ஜட்ஜு வந்து, நீ எதையுமே சுருக்கமாக சொல்ல மாட்டியா அப்படின்னு அந்த நீதிபதி க இது கோபத்தை வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி மேடையில் ஏறின உடனே அவர் அப்படி இவர் இப்படி, அப்படி இருந்தார் இப்படி இருந்தாருன்னு இதையே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இலக்கிய நிகழ்வுகள் போனாவே அவர் இப்படி இவர் இப்படி அதை அதை பண்ணார் இதை பண்ணாருன்னு அப்படி இருபது வருஷமாக சிறப்பு அழைப்பாளராக தான் இன்னும் சிறப்பு அழைப்பாளராக இருக்கிறார். அந்த இடத்துக்கு இளம் தலைமுறை கவிஞர்களையோ இல்லை எழுத்தாளர்களையோ அந்த இடத்துக்கு வர விட மாட்டேங்கிறாங்க. அது சினிமா என்றாலும் சரி, இலக்கியம் என்றாலும் சரி, அடுத்தடுத்த தலைமுறையை அந்த இடத்துக்கு கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. அது வந்து ஒரு தமிழகத்தின் சாபக்கேடு. மெல்ல தமிழினி சாகும் அப்படின்னு பாரதியார் அன்னைக்கே சொல்லிட்டார். அதனால் இளம் தலைமுறை, அதாவது பழுத்த மட்டை பச்சை மட்டை அப்படிங்கிறது அந்த கான்செப்டே அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் கடைசி வரைக்கும், நாம் உயிர் உள்ள வரைக்கும் அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டு அவங்க போன பிறகு தான் அந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வர மாதிரியான ஒரு சூழல் உண்டாகுது. எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு இலக்கிய கூட்டத்தில் ஒரு கவிதையை பற்றி சிறப்பாக பேசுகிறார். அந்த கவிதை வந்து தூர் அப்படிங்கிற கவிதை. அந்த கவிதையை எழுதியவர் வந்து நா முத்துக்குமார் அவர்கள். அவர் எழுதிய அந்த தூர் கவிதை மிக அருமையான கவிதை. அந்த கவிதை எதை பற்றினா பெண் அடிமையை பற்றி இருக்கும். அந்த கவிதையோட சாராம்சம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். அந்த கிணத்துக்குள்ளே வந்து பழைய பொருட்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா கிடைக்கும். காணாமல் போனது ஒன்று ஒன்றா கிடைக்கும். துரு பிடிச்ச கட்டையை அந்த வண்டி கிடைக்கும், ராட்டை கிடைக்கும், வேலைக்காரி திருடியதாக நினைக்கப்பட்ட அந்த வெள்ளி டம்ளர் கிடைக்கும். இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போவாங்க. அந்த கவிதையை பற்றி சுஜாதா அவர்கள் சிறப்பாக சொன்னார். அந்த கவிதையை வச்சு தான் வெளி உலகத்துக்கு தெரிகிறார் யார்? நா முத்துக்குமார் அவர்கள். அதனால் இந்த நிகழ்வை நான் எதுக்கு சுட்டி காட்டுறேன்னா, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் நா முத்துக்குமார் அவர் எழுதிய கவிதையை மேடையில் அறிமுகப்படுத்துகிறாரு. அதன் பிறகுதான் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் வர தொடங்குது. அதாவது இளம் தலைமுறை கவிஞர்களை அவர் அன்னைக்கு வந்து ஊக்குவித்தார். அதில் வந்தவர் தான் நா முத்துக்குமார். இன்றைய காலகட்டத்தில் இளம் படைப்பாளிகளுக்கு, இளம் கவிஞர்களுக்கு யாரும் முக்கியத்துவம் முன்னுரிமை தர்றதில்லை. மேடை கிடைச்சா போதும் அவங்கள பற்றி தான் பேசுகிறாங்க, அவங்களுடைய புகழ் து பாட தான் ஆரம்பிச்சிடுறாங்களே தவிர அந்த அடுத்த கட்டத்திற்கு அடுத்த தலைமுறையை சார்ந்த யாரையாவது விட்டு பேசுகிறாங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்களே தான் பேசிக்கிட்டு அவங்களே தான் அதாவது தன் பெண்டு தன் பிள்ளைன்னு வாழ்கிற மாதிரியும் தற்புகழ்ச்சியும் ஒரு சுயநலம்தான். தற்புகழ்ச்சியை பெரும்பாலும் இன்றைய எழுத்தாளர்கள், இன்றைய இலக்கிய கூட்டங்கள் நடத்துகிறவங்க இதை அவாய்ட் பண்ணும். தற்புகழ்ச்சி பேசுகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கிய சாராம்சம் என்னமோ அதை பற்றி தான் நம்ம பேசணும். அடுத்தடுத்த இளம் தலைமுறை கவிஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைக்கிறேன். கர்மவீரர் காமராஜர் ஐயா வந்து மேடையில் அவரை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கும்போது அவர் மேடையில் உடனே நிறுத்துன்னு, எதை பற்றி பேசுகிறேன்னு, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சுன்னு, நீங்கள் இப்போ சப்ஜெக்டே பேச மாட்டேங்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நாகபுரியில் மாநாட்டில் நடந்த அந்த சோசியலிச கருத்துக்களை எடுத்து சொல்லுன்னு அப்படின்னு சொல்லி அவர் வந்து டென்ஷன் ஆனாராம் மேடையிலேயே. அவ அவரை பற்றி தற்புகழ்ச்சியாக சொன்னதை வந்து அவர் விரும்பலை. தனிநபர் துதி பாடுறத கர்மவீரர் காமராஜர் ஐயா விரும்பலை. அடுத்த இளம் தலைமுறை தலைவர்களுக்கு அந்த இடத்துக்கு வரணும்னு நல்லா இருக்கும்போதே அந்த இடத்த வேண்டான்னு புறக்கணித்து வந்தவர், அதாவது விட்டு கொடுத்து வந்தவர். அதனால தான் அவர் இன்றும் இன்று மட்டுமல்ல என்றுமே அவருடைய வரலாறு அடுத்தடுத்த தலைமுறை வழிபடும் வகையில் வாழ்த்தும் வகையில் தான் இருக்கும். நம்ம வாழ்கிறது ஒரு முறை, அடுத்தடுத்த தலைமுறை வந்து நம்மளை நம்ம வாழ்க்கை வாழ்த்தும்படியாக இருக்க வேண்டும். அதனால் வாழ்வது ஒரு முறை, வழிகாட்டுங்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்குன்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை, சுவையான சுவாரஸ்யமான தகவலை நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.